மாஸ்டர் கொஞ்சம் நல்லா உற்சாகமா செய்யுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், என் கூட நடித்தவங்க, என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் மிக்க நன்றி. என் பேர் நடராஜன். நான் இந்த சிவசம்பு திரைப்படத்தின் கதாநாயகனாக நடித்துள்ளேன். எங்கள் குடும்பத்துலேயும் சரி, எங்கள் ஊர்லேயும் சரி, இது வரைக்கும் சினிமாவில் யாரும் நடித்தது கிடையாது. நான் தான் ஃபஸ்ட்டு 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 சினிமாவுக்கு வரணும்னு சொல்லிட்டு என்னை விட எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. அவங்க பையன் வந்து நல்லா பெரிய லெவலில் போகணும்னு சொல்லி எங்கள் அப்பா தான் முயற்சி பண்ணி எனக்கு பண்ணி விட்டாங்க. அதிலே வந்து பாலா சாரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மூணு டேரக்டரை பார்த்தோம். பார்த்து பேசி எல்லாமே வந்து நஷ்டத்தில் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து தான் என்னோடய பெஸ்ட்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் பாலா சாரை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்ககிட்ட வந்து பாலா சார்கிட்ட பற்றி எங்கள் அப்பாட்ட சொன்னேன். உடனே எங்கள் அப்பா பேசிட்டு சரி ஓகே சார், நம்ம எப்போ ஷூட்டிங் போகலான்னு கேட்டாங்க. சார் மூணு நாளில் போகலாம்னு சொல்லிட்டு ஷூட் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஊட்டிக்கு போனோம். சென்னையில் போலீஸ் ஸ்டேஷன் சீன் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து சார் வந்து இப்போ ரெண்டு கதாநாயகி தான் காமிச்சிருக்காங்க. ஆனால் எங்கள் படத்தில் நடித்தது மொத்தம் அஞ்சு கதாநாயகி. மூணு நாள் ஏழு நாள் ஷூட்டிங் போச்சு. கடைசி வரைக்கும் ஒரு ஹீரோயினை கூட காட்டவே இல்லை. உடனே சார் என்ன சார் எப்போ சார் ஹீரோயினி காட்டுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னார், இருங்க சார், படத்தில் வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து இறந்துருந்தாங்க, அதனால ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வச்சு கொஞ்சம் எடுப்போம், அதுக்கப்புறம் தான் ஹீரோயினி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் பார்த்துட்டு அவன் பொண்டாட்டிட்டு சொன்னேன். உடனே உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபோட்டோவை தான் பார்க்கணும், ஹீரோயினி பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலியில் போய் ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ சார் வந்தாங்க. சரி ஆ சார் இன்னைக்கு ஹீரோயின் வருது பாருங்க சார்னு சொன்னாங்க. அப்படியா சார், சரி ஓகே சார்னு சொல்லிட்டு யார் வரான்னு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க, சார் ஹீரோயின் பாம்பேலேருந்து வருது. உடனே என் ஃப்ரெண்டுலாம் பார்த்தாங்க, டேய் மச்சான் பாம்பே வா, ஓகே ஓகே வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணோம். ஹீரோயின் நானும் வரும் வரும் பார்த்துட்டே இருக்கேன். லாஸ்ட்டாக வந்தது எப்போ முப்பத்தஞ்சு வயசுல ஒரு ஆண்டியை கொண்டு வந்து விட்டாங்க, இதான் ஹீரோயின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக நான் மூச்சு வாங்கினதில் அது மட்டும் தான் இதாகிடுச்சு. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே சார்னு சொல்லிட்டு, ஐயோ சார் வேணவே வேணாம், எனக்கு இந்த ஹீரோயினே வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இல்லை சார் அது உங்களுக்கு ஹீரோயினி கிடையாது, அது வந்து உங்களோட அத்தை பொண்ணு ஒரு கேரக்டர் அவ்வளோதான், உங்களுக்கு ஹீரோயினி நாளைக்கு வருது சார்னு சொன்னாங்க. சரி நாளைக்கு ஏதாவது நல்ல பொண்ணா வரும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அடுத்த நாள் பார்த்தேன், வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண அடுத்த நாள் வந்துச்சு. நாற்பத்தஞ்சு வயசுல வந்துச்சு ஒரு ஆண்டி. என்ன சார் இது, நேற்றோட இன்னைக்கு அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். சார் இது வந்து ஹீரோனி தான், இது பூக்காரி சார், அது வந்து உங்களை ஒன் சைடாக லவ் பண்ணும், நீங்கள் வந்து லவ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சார்னு சொன்னேன். நாளைக்கு பாருங்க சார் உங்களுக்கு பத்தொம்பது வயசுல கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்து சரி பார்க்கலாம் சார்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்துச்சு. எப்படி இருந்துச்சு, பத்தொம்பது வயசுல காஞ்சிபுரம் கருவாடு மாதிரி கரையேன்னு வந்தது ஒன்று. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களா சார், இது யார் சார்னு கேட்டேன். இது வந்து பூக்காரிக்கு அசிஸ்டண்ட்டு.
சரி என்ன சார் இப்படி பண்ணீங்க? சரி சார் ஹீரோனே வேணாம் சார் ப்ளீஸ் சார் சொன்னேன். இல்லை சார் வருது சார், நாளைக்கு வருது சார்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் போய் ஒரு ஸ்கூல் சீன் எடுக்க போயிருந்தோம். அப்போ ஸ்கூலில் வந்து சார் இப்போ வந்துருவாங்க பாருங்க, புடவை கட்டிட்டு வருவாங்க சொன்னாங்க. நானும் வாசலில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லாம் டீச்சர் டீச்சராக லைனாக வந்தாங்க. ஐயோ இதாக இருக்குமா அதாக இருக்குமா அதாக இருக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன். கடைசி வரைக்கும் வரல. லாஸ்ட்டில் ஒரு ஆயா தூரமாக அசைஞ்சு அசைஞ்சு வந்தாங்க. ஐயோ வச்சுட்டாரு ஆப்புன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஆயாவுக்கு பின்னாடி தான் அப்படி என்ட்ரி கொடுக்காங்க நம்ம ஹீரோனி. சரி ஏதோ பார்த்ததுக்கு தான் கொஞ்சம் சுமாராக இருக்கு, சரி ஏற்றுப்போம் அப்படி சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருநெல் இங்கே மெய்ஞானபுரத்தில் வச்சு ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ வந்தப்ப தான் அங்கே வந்தாங்க. நான் சார் யார் சார் ஹீரோயின் கேட்டாங்க. உங்களுக்கு சின்ன செல்லமான ஹீரோயின் சார், உங்களோட செல்ல கிளி, கிளியை பறந்து விடாமல் நீங்களே பார்த்துக்கோங்கன்னு கொடுத்தாங்க. சரி ஓகே சார்னு சொல்லிட்டு அடுத்த அந்த ஹீரோயின் வந்தாங்க, அவங்க கூட ட்ராவல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு சினிமாவில் வந்து ரொம்ப கொஞ்சம் சு கூச்ச சுபாவமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணாச்சிலாம் வந்தோடனே சரி நமக்கு வந்து அண்ணாச்சை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்கும். எப்படா பண்ண ஐயோ சொல்லக்கூட வரல. ஆ உடனே அண்ணாச்சி சொன்னாங்க, ஏல என்ன வா நீ ஏன் இது பண்றன்னு சொல்லிட்டு நான் வந்து லைட்டாக தாங்கினாலும் அண்ணாச்சி வந்து எடுத்து கொடுப்பாங்க. அண்ணா அண்ணாச்சி கூட வந்து நல்லா சிங்காயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாரப்பாம்பு மாமா வந்தாங்க. அன்னைக்கு பார்த்தாதான் சாரப்பாம்பு எப்போ வந்தாலும் மாப்பிள ஃபோன் பண்ண, மாப்பிள எப்படி இருக்கீங்க? ஆ மாப்பிள வாங்க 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 மாப்பிள அப்படின்னு சொல்லி இந்த படத்துல ஒரு ரெண்டு மாமா கிடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் நாலு பேர். இதான் ஒரு அம்மா இருந்தாங்களே, இந்த கேக் எடுத்துட்டு வந்தாங்களே, எப்ப போனா என்ன மருமகனே, எங்க மாமியார் கூட கேட்க மாட்டாங்க மருமகனேன்னு சொல்லிட்டு. நானும் மாமியார் அத்தை தான் கூப்பிடுவேன். மாமியார் கூப்பிட்ட ஒரே ஆள் இவங்க தான். சரி ஓகே சார். சரி பாலா சார் வந்து நல்லா படம் எடுத்திருக்காங்க. எல்லா படத்தையும் நீங்கள் தான் வெற்றி த இது பண்ணணும். ஓகே. ஆனால் ஒன்று சார், எனக்கு வந்து இன்னைக்கு ஆடியோ ரிலீஸ் பார்த்ததுக்கப்புறம் பாலா சார் மேலே ரொம்ப கடுப்பாயிடுச்சு சார். ரொம்ப அவர் மேலே ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு சீனில் வந்து ஹீரோயின் பக்கத்தில் கூட போடலை அப்படின்னு இந்த காலத்துல உள்ள டெக்னாலஜியை வச்சு அந்த பொண்ணை கட்டி பிடிச்ச மாதிரி, இந்த பொண்ணு கிஸ் கொடுத்த மாதிரி எப்படி எப்படியோ வந்து லிங்க் பண்ணி விட்டாங்க. பக்கத்தில் உட்காந்து எங்கள் ஃபேமிலி எல்லாம் பார்த்துருக்காங்க. வீட்டில் போய் எனக்கு என்னென்ன அவ்வளோ போதும் சார், எல்லாமே ஸ்க்ரீன் மேட்டில் எடுத்ததான் சொல்லி கொஞ்சம் புரிய வச்சிருங்க சார். நன்றி சார், வணக்கம்.
சிவசம்போ படம் கண்டிப்பாக நான் நிறைய பேச மாட்டேன், ஏன்னா நேரம் ரொம்ப அதிகமாகிடுச்சு, நிறைய ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த வாய்ப்பு எனக்கு அளித்த திரு பகவதி பாலா இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர்கள் அவர்கள் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற இதில் நடிச்சிருக்கிற கலைஞர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. ஷார்ட்டாக அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டீங்க. அடுத்ததாக படத்தின் கதாநாயகி ரெஜினா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் வந்து சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் வந்து முதல்ல மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன்னா வந்திருக்க எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள். நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன படம் முதல்ல வந்து அறிமுகமாகி பண்ணுறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட்டு. ஓகே, நான் எல்லாரும் பற்றி தனித்தனியாக பேசணும்னு நினச்சேன், எனக்கே பசி வந்துருச்சு, உங்களுக்குலாம் பசி வந்திருக்கும், அதனால ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தை பற்றி சொன்னால் ஒரு நல்ல காமெடியான ஒரு சூப்பரான ஒரு கதை இருக்குது. ட்ரெய்லர் வந்து நீங்கள் எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக வந்து எங்கள் சார் வந்து கொஞ்சம் காமெடியாகவும் அப்படி கொஞ்சம் கில்மாவாக கட் பண்ணி வந்து எடிட் பண்ணியிருக்காங்க. பட் அதையும் தாண்டி வந்து ஒரு செம்மையான ஒரு கதை இருக்குது. அந்த கதையை வந்து நீங்கள் எல்லாரும் தேட்டரில் பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் வந்து நிறைய சின்ன பட்ஜெட் படம் வந்து எடுக்கிறாங்க, பட் நிறைய ரிலீஸ் ஆகாது. ஆனால் இந்த படம் இந்த ஸ்டேஜ்ல இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறதே வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுக்கு முக்கியமா காரணமா இருந்த நட்ராஜ் சார், எங்க Bhagavathi Bala sir, Rathi ma'am, Selvakumar sir எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, மித்ததெல்லாம் அப்புறமா பேசலாம். Thank you.
Thank you so much. So படத்தின் கதாநாயகி வந்து சூப்பராக பேசிட்டாங்க. அடுத்த படத்தின் அடுத்த கதாநாயகி ரஞ்சனா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அழைக்கின்றோம்.
ஹாய், எங்களை கூடியிருக்க எல்லா பெரியவங்களுக்கும் முதல் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே வணக்கம். முதல்ல இந்த செல்லக்கிளிங்கிற கேரக்டரை என்னை நம்பி எனக்கு கொடுத்த பா பகவதி பாலா சார் ரொம்ப thanks. So Sivasambo எடுத்த உடனே எல்லாருமே என்னடா சாமி பேராக இருக்குன்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கு அது இருந்தாலும் நீங்கள் தேட்டரில் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அதில் அதை தாண்டி காமெடி, ஃபைட், எமோஷ்னலுங்கிறது நிறையா மிக்ஸ் ஆகி தான் இது ஒரு படமாக வந்திருக்கு. ஸோ ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய படமாக தான் நானும் இதை நினைக்கிறேன். நீங்கள் யோசிக்காமல் எல்லாரும் உங்கள் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். எந்த இடத்துலையும் நீங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு காட்சியும் வராது. ஸோ எங்கள் மக்கள் எல்லாருமே எங்களோட படத்தை தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன். அப்போ தான் எங்கள் படமும் வளரும், அதில் நடிச்சிருக்க நாங்கள் எல்லாருமே வளருவோம்னு சொல்லி நன்றி, வணக்கம்.
Thank you so much our beautiful heroines சூப்பராக பேசி முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக சிறுபட தயாரிப்பாளர் சங்க தலைவர் அன்பு செழியன் சார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அழைக்கின்றோம்.
பேச முடியாது, வழி டைம் பத்தா. வணக்கம். மேலே இருக்கிற அனைத்து நீதிபதி ஐயா அவர்களுக்கும் வணக்கம். ஏன்னா நான் எத்தனையோ ஃபங்க்ஷனில் கலந்துருக்கேன். இந்த ஃபங்க்ஷனில் தான் மொத்த நீதி அரசுமே உட்காந்துருக்காங்க. அப்புறம் மொத்தம் கூடவே எதுக்கு ரெண்டு பேரும் பேச, மொத்தமே நீதி அரசு வந்துட்டு போவேன். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே பெரிய ஆளை கூட்டி பாலா பகுதி பாலா. இந்த சிவசம்பவ படத்தை சொல்லணும்னா இது ஒரு பெரிய கதையை சொல்ல டைம் இல்லை. ஆக்சுவலாக இந்த சிவசம்போ கதை வந்து பகவதி பாலா வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் பதிவு பண்ணியிருந்தார். அதே ரதி ரதியை வந்து நம்ம சங்கத்திலையும் பதிவு பண்ணாங்க. அதை வந்து டைரக்டர் சி சுந்தர் தான் இந்த படத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு சிவசம்போ. அப்போ பகவதி பாலா சொல்ல, அண்ணா இது நம்ம பண்ணியாச்சுன்னா இந்த படத்தை வந்து வேற கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. உடனே ரதி இல்லைன்னு நீங்கள் எப்படியாவது நீங்கள் அதை விடக்கூடாது, எங்களுக்காக வேணும் அப்படின்னு. நான் உடனே தயாரிப்பு சங்கத்தில் உள்ள தினேஷ் பேசினேன். அவன் என்ன சொன்னான், அண்ணா சார் சார் இதுமாரி சி சுந்தர் வச்சிருக்காரு, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னவரை. இல்லைப்பா அவங்க விட முடியாதுன்னா என்ன கேளுண்ணே. அப்புறம் உடனே சி சுந்தர் பேசினோடனே அவர் உடனே கொடுத்துருங்க அப்படின்ட்டாரான். இதுதாங்க பெரிய டைரக்டர், இதுதான் பெருந்தன்மை, இதுக்கு மேலே என்ன வேணும்? அதனால் இந்த நிகழ்ச்சி மெயின் சி சுந்தர் சார் அவர் என்னுடைய மரியாதை கேட்டுக்கிறேன். ஏன்னா அசால்ட்டாக கொடுத்துருங்க அப்படின்ட்டார். இப்போ அவர் வந்து மூக்குத்தி அம்மன் டூன்னு வச்சுட்டார் ஒரு ஒரு வாரத்துக்கு பூஜை. ஏன் கேட்டிங்கன்னா இந்த விட்டு கொடுக்கறத ஒருத்தன் ஜெயிக்கிறதுக்கு காரணம். ஏன்னா நான் மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் கஷ்டப்படணும், அதுக்கப்புறம் நஷ்டப்படணும், அதுக்கப்புறம் தான் ஜெயிக்க முடியும். இது எல்லாருக்கும் தெரியும். யார் இது வந்து நான் சொன்னா சாதாரண வச்சுக்குவாங்க, இதே ரஜினிகாந்த் சொன்னா கமல் சொன்னா பெருசாக பேசுவாங்க. அதனால இன்னைக்கு கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு வந்து பகவதி பாலா வந்து நான் சொன்ன பார்த்தீங்களா, ராமநாராயணன் வந்து வருஷத்துக்கு எப்படி குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு படம் எடுப்பார். எல்லாமே குரங்கு, நாய், புலி, கொக்கு, குருவி வச்சு எடுப்பார், ஜெயிச்சுட்டு இருப்பார். இப்போ அதேமாதிரி பாலா பார்த்தீங்கன்னா சிறு படம் தான், குறைஞ்சி போனால் ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு மேலே தாண்டதே கிடையாது. இப்போ இந்த படம் புரியல, இல்லை இல்லை அதை சொல்லலைங்க, அம்மனை சொல்கிறேன். நான் வருஷத்துக்கு நாலு படம் அதை சொன்னது காரணம்னா, எனக்கு தெரிஞ்சு நான் வந்து எண்பத்தி ஒம்பதில் வந்து சினிமாவுக்கு, அதுக்கப்புறம் அதெல்லாம் பாதி பேர் வந்துட்டான்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு ராமநாதன் சார் படத்தை நிறைய போய் பார்ப்பேன். சாலிகிராம் ஃபுல்லாக எடுத்துருப்பாரு, அழகு பாஸ் எடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் பகவதி பாலா எடுக்கிறதுனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். என்ன காரணம், எப்படி இருந்தாலும் அந்த கஷ்டப்பட்டா கூட விடாமல் அவர் ஜெயிக்கிறாரு, தோக்குறாரு, பணம் வருது வரல, எடுத்துட்டு இருக்காரு பாருங்க. அதுதாங்க சினிமா, அதுதான் சினிமா. ஏன்னா ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன் என்னைக்குமே தோக்க மாட்டான், ஏமாத்த நினைக்கிறவன் என்னைக்குமே ஜெயிக்க மாட்டான் சினிமாவில். நான் நான் சொல்றது எவனும் சொல்ல சொல்ல. அதனால இன்னைக்கு எல்லாம் நீ ஒரு நீதியரசர் வந்திருக்காருன்னா யாருக்கா வந்திருக்காங்க? இந்த ரதி தேவிக்கா வந்திருக்காங்க, பாலாக்கா வந்திருக்காங்க, செல்வகுமார் சார். என்ன காரணம், இன்னைக்கு ஒரு நீதியரசர் வந்து இன்னைக்கு ஒரு சினிமா துறைக்கு வந்து நம்ம அது ஒன்றும் இல்லை, நாலு நாலு பேர் வந்திருக்காங்கன்னா இதை விட நமக்கு ஒன்றும் இல்லைங்க. இதுதாங்க சினிமா. அந்த ஒரு நீதியரசரே ஒரு மீடியாவுக்கு வந்து நம்மளை கலந்து ஒரு சினிமாவுக்கு வர்றாங்கன்னா நம்ம நேர்மையாக இருந்தால் என்றைக்குமே ஜெயிக்கலாம், யாராலையுமே தோக்க முடியாது. நான் எண்பத்தொம்போதுல வந்து இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு ஒரு தமிழ்நாடு கே கேட்டால் பார்த்தா கருணா கேட்டா அப்படின்ட்டு அந்த சங்கத்தில் எத்தனை பேர் ஆயிரத்தி நூறு பேர் அவ்வளோ பேர் வந்துட்டாங்க. ஏன்னா நான் எவனுக்குமே போய் சொல்றது இல்லை, யாருக்கு இல்லை. வந்தியா அரை மணி நேரம் சென்சார். அதுக்கப்புறம் பகவதி சொன்னாப்புல அந்த மாரி இதில் சென்சார்லாம் பயங்கரமாக ஏறி போச்சுன்னு. அது தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவோட மொத்த அசோசியேஷன் ஒன்று சேரணும், மொத்த மாநிலமும் சேர்ந்து கோரிக்கை வச்சா மட்டுமே தான் அதை மாற்ற முடியும். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி மாற்றுத்திறனாளிகள் காது கேட்காதுன்னு சொல்லியுமே அதுக்கு ஒரு இது வந்து சொல்லி கீப்பில் எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன பண்ணணும்னா நம்மளை ஒன்று சேரணும். இன்னும் தயாரிப்பாளர் சொன்னோம், ஒன்று தயாரிப்பாளர் ஒன்று சேர்ந்து ஒரு கோரிக்கை வைக்கணும். அது கேரளா கர்நாடகா மொத்த மாநிலம் ஒன்று சேர்ந்து பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ நான் மட்டும் தனியாக மெயில் அனுப்பிச்சேன்னு வச்சுங்களேன், அது மூணாவது போட்டுருவாங்க. அதனால சினிமாவில் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா பகவதி பாலா எல்லாம் கற்றுங்க. ஏன்னா ஒரே வாரம் சொன்னாப்புல நான் இப்படி தான் வந்தேன் அப்படின்னு. ஏன்னா நான் சொன்ன தோத்து தான் ஜெயிக்க முடியுங்க, யாராலும் சரி. அதனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். காரணம் என்ன, நான் சா சொன்னேன் சுந்தர்சி வந்து அசால்ட்டாக விட்டு கொடுத்தாருன்னு. அந்த மாரி அப்புறம் ஒரு சின்ன விஷயம், இந்த ட்ராக்னு ஒரு படம் பார்த்தேன். அண்ணா செந்தில் சொன்னார் கதைன்னு. தயவு செய்து யாராவது படம் பார்க்கலன்னா ட்ராக்ங்கிற படத்தை பாருங்க. அவன் தனுஷை விட சூப்பராக இருக்கான் பையன். தனுஷ் நல்லா இருந்தா அதை விட்டுருங்க. ஆனால் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டு கூட, அண்ணா அந்த முப்பது கோடி ரூபா நம்மளால எடுத்த முப்பது லட்ச ரூபா, நான் அதோட ஈக்குவல் பண்ணலை. ஆனால் அந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டு கூட போர் அடிக்காம படம். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த கதை என்னன்னா, அப்பா அம்மாவை ஏமாத்தாதீங்க, அப்பா அம்மாவிட்ட போய் சொல்லாதீங்க, நான் வந்து இந்த கஷ்டத்தை வந்து இப்படி இருக்குன்னா அவன் சினிமாவில் எடுத்திருக்கான். ஆனால் நம்ம வாழ்க்கையில் பசங்க முடிக்க என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மாட்ட போய் சொல்லி, அம்மா நீ பத்தாயிரம் கூட ஐயாயிரம் கூட பதினாயிரம் கூட சொல்லி பசங்க நம்பி நம்பி எல்லாத்தையும் கொடுத்து கடைசியாக ஏமாந்து கடைசியாக ஜெயிலுக்கு போகிறான். அந்த மாதிரி ஒரு கதையை கொண்டு வந்து நான் என்னமே இருக்கா சொல்லி எடுத்து பிரதீப் ரங்கநாதன் ஜெயிச்சிருக்கான். அவன் இனிமேல் படத்தில் அவன் சினிமாவில் யாராலையும் அழிக்க முடியாது. எழுதி வச்சுங்க, பிரதீப் ரங்கநாதனை சினிமாவில் அவனால் யாராலையும் அழிக்க முடியாது. நின்றுட்டான் அவன் எங்கேயோ போயிட்டான். நான் ஓப்பனாக சொன்னான், வந்து இவ்வளோ தெளிவாக சொல்றாருன்னா யாருமே அழிக்க முடியாது, அவ்வளோ அருமையாக இருப்பான். அந்த மாதிரி பகவதி பாலா வருஷத்துக்கு நாலு படம் எடுத்துருக்காப்புல, எடுத்துக்கிட்டே இருக்கணும். இதேமாதிரி நீதியரசெல்லாம் வரணும். எனக்கு டைம் இல்லை, இதுக்கு மேலே அதிகம் பேச முடியாது. வந்திருக்காங்க, நன்றி, வணக்கம், வணக்கம்.
Thank you so much sir. நேரமின்மை.
இருக்கும் உங்க உடம்பு. அந்த காலத்தில் கை தட்டுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் கை தட்ட தட்ட உங்கள் ஹார்ட்டு நல்லா வேலை செய்யும். ஆமாம், ஏன்னா படம் எடுத்தாலே பிபி சுகர் ஏறுது, நீங்கள் கை தட்டி இறக்குங்க. அதே மாதிரி பேரரசர் இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்களுக்குன்னே வந்து வாழ்த்துறதை வந்து தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டு இங்கே வந்திருக்கிறாரு. அப்புறம் நம்ம செந்தில், நடிகர் செந்தில்னாலே இன்னைக்கு வந்து அவரை அடிச்சுக்கிறதுக்கு இன்னைக்கு மறுபடியும் இன்னும் யாரும் இல்லை. இனிமேல் ஒருத்தர் பிறந்து தான் வரணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி குழந்தைங்க கிட்ட மட்டும் பிரபலமாக இருந்த நம்ம இமான் அண்ணாச்சி இன்னைக்கு பெண்கள் மத்தியில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாரு. அப்புறம் அன்பு செழியன் சார், அப்புறம் இந்த படத்தை நடிச்சிருந்த அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம பகவதி சாரை பற்றி சொல்லி தான் ஆகணும். ஒரு அன்பு சார் சொல்லும் போதே அடுத்த ராமநாராயணன் உருவாகிட்டு இருக்கிறாருன்னு சொன்னாங்க. அது உண்மைதான். அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாளுங்கிறது கூடுதல் செய்தி. அவருக்கு ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அவர் பார்த்தீங்கன்னா அஷ்டவதானின்னு சொல்லலாம். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், கேமரா, நடிப்பு, தயாரிப்பு, விநியோகம், இது எட்டு இதையும் அவர் கையில் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி புதுசாக வர்ற தயாரிப்பாளர்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு ஒரு வழிகாட்டின்னு சொல்லலாம், ஒரு கைகாட்டின்னு சொல்லலாம். நஷ்டமடையாமல் காப்பாற்றிட்டு வர்றாரு. அவருக்கு இந்த நேரம் ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம லயன் டாக்டர் கே கருணாகரன் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறாரு. அவரும் ஒரு ப்ரொடியூசரு. ஆனால் அவர் படத்து பேரை கேட்டிங்கன்னா நீங்கள் கை தட்டுவீங்களா சிரிப்பீங்களா தெரியல. காதலி என்னை காதலி.
இதுதான் அவர் எடுத்த படத்தோட டைட்டிலு. அவருக்கு ஒரு ஆசை. அந்த காலத்தில் லவர்கிட்ட சொல்ல முடியல, டைட்டில் வச்சுட்டார் அவர் அந்த மாதிரி படத்தை. ஸோ அதெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு அந்த படம். இந்த சிவசம்போ படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணுங்கிறதுக்கு ஐட்டங்கள் எல்லாமே அது நல்லா இருக்குது. இந்த கதாநாயகனை அறிமுகமாகிறவர் ரொம்ப கொடுத்து வச்சவர். நல்ல கிளாமராக ஒரு பொண்ணு கூட நல்லா கேப் விடாமல் கட்டி பிடிச்சி நல்லா ஆடி இருக்கிறாரு. பாருங்க, வருத்தத்தோட சொல்கிறாரு. அந்த கதாநாயகி வந்திருக்காங்களே, ஓகே, நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருக்கீங்களா அவருக்கு?
சார், நான் அப்பவே சொன்னேன், கருணாகரன் அங்கிள் வந்திருக்காரு பாருன்னு. அவ தான் உங்களை கவனிக்காம போயிட்டா.
அதே மாதிரி இந்த படத்தை இப்போ தயாரிப்பாளர் அதிதேவி பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க மாமியாரை பற்றி. அவங்க மாமியார் மிச்சம் மருமகளாக இருக்கிறது பெரிய சந்தோஷம். அதே மாதிரி இவங்களுக்கு உதாரணமாக இதுக்கு முன்னாடி புதுக்கோட்டை நிஷா இதே மாதிரி பேட்டி கொடுத்தாங்க. டிவியில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எனக்கு எல்லாமே எங்கள் மாமியார் தான் வீட்டை பார்த்துக்கிறாங்க, அதனால தான் நான் இங்கே சுதந்திரமாக இருக்கிறேன்னாங்க. அதனால் முதல்ல அறந்தாங்கி உஷா, இவங்க வந்து இவங்க வந்து இந்த ஊர் பேர் என்ன? இவங்க அருமந்தை, அவங்க அறந்தாங்கி, ரெண்டு ஊர் பேர் தான். ஸோ அதனால் இவங்களுக்கு கைத்தட்டமோ இல்லையோ, அவங்க மாமியாருக்கு ஒரு கைத்தட்டி வாழ்த்து சொல்லிடலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் விஐபிங்கெல்லாம் அனுபவிச்சிங்கன்னா, பகவதி பாலா சார் ஒரு கேக் வெட்டுறதுக்கு அனுபவிச்சிங்கன்னா ஒரு பிறந்த நாள் நீங்கள் வெட்டிடலாம்.
தங்கச்சி.
ஸ்டேஜில் ஏற்றி சால்வை போட்டது.